ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் தான் மீன் வாங்க போயிருந்தேன் பார்த்துக்கோங்க. காலையிலே போனேன். ஒரு முக்கியமான ஆள் இறந்துட்டாங்க போல இருக்கு. அதனால மீனுக்கு யாருமே போகலை. ஒரே ஒரு ஆள் மட்டும் தெரியாம போயிருந்திருப்பாங்க போல இருக்கு. அவங்க எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி, கண்டிப்பா மீன் வேணும், அதனால கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னென்ன மீன்னு பார்க்கலாம் வாங்க. உண்மையில அதுக்காண்டி தான், டாமுக்காண்டி தான் மீன் வாங்கினது. அது 2 நாளா பால் கூட குடிக்க மாட்டேங்குது, மீன் தான் வேணும்னு பாக்கு. இந்த பார்த்தீங்களா, அடல் மீன், நாக்கு மீன், பண்ணாமுட்டி, காரல் பூச்சி, அப்புறம் இதில் வேற என்ன மீன், நிறைய மீன் எடுத்தேனே. இது எல்லாம் அடல் மீன் நிறைய இருக்கு. அவர் தரும்போது அடல் மீன் சூப்பராக இருக்கும், பொரிச்சு சாப்பிடுங்க அப்படின்னாரு.
ஒரு மெனக்கெட்டு எங்கேயோ திருநெல்வேலிலேருந்து வந்து வாங்க வராங்க.
வந்து வாங்க வருவாங்களாம் இந்த மீனுக்காண்டி. சரி, மீன் கிடைச்சது பெரிய விஷயம். இன்னைக்கு ஒரே ஒரு கிளைக்கும் எடுத்தேன். அவங்க கிடக்குமா இந்த முட்டி மீன் அவ்வளோ கீழே கிடக்கு.
கிடக்கும்.
பண்ணாமுட்டி, பண்ணாமுட்டி நல்லா இருக்கும் குழம்புக்கு. கத்தாழை முட்டி இருந்து அதை எடுக்கலை. இவ்வளோ மீனுமே 50 ரூபாய் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு மீன் பார்க்க அழகா இருக்கு. பூச்சின்னு நினைக்கிறேன், காரல் பூச்சி. இவ்வளோ மீனும் 50 ரூபா தான். இந்த மீனோட ரேட்டு அதிகமாக கம்மியானு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.